Hi, welcome to Joy Sundari channel. இன்றைக்கி சுவையான ஹோட்டல் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா தோசை தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணுங்கிறத எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு தோசை செய்கிறதுக்கான அளவு. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் நம்ம தோசை ஊற்றுறதுக்காக வச்சுருப்போம்ல, அந்த மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெல்லாரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் பன்னீர் ஒரு ஸ்லைஸ் வச்சுருக்கிறேன், ஒரு பீஸ். ஒரு சின்ன தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகாய் 1 பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு காரம் தேவைன்னா நிறையா சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, பட்டர் வச்சுருக்கேன். பூண்டு 3 பல் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன். சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பட்டர் சேர்த்துக்குவோம். நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் கூட சேர்த்துக்கலாம், ஆயிலும் சேர்த்து செய்யலாம். பட்டர் சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் வாசனையாக ரிச்சாக இருக்கும். பட்டர் நல்லா உருகிடணும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு எடுத்துடலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு இது நல்ல சத்தும் கூட. நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பெல்லாரியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை நம்ம சிம்லேயே தான் வச்சுக்கணும். இது வந்து குழந்தைங்க ஹோட்டல்லாம் போனால் இதை தான் கேட்பாங்க, பன்னீர் பட்டர் மசாலா தோசை. நம்ம வீட்டிலையே ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு நம்ம பன்னீர் மட்டும் வெளியில் வாங்கிக்கணும். அப்படி இல்லைன்னா அதையும் நாமளே தயாரிச்சுக்கலாம். இந்த அளவு வந்து கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் நல்லா வதக்கி விட்டுருவோம்.
நல்லா வதக்கிடணும். இப்போ பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் தந்துட்டுருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முதல் தடவை என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பூண்டு நல்லா வதங்கிருச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் சேர்த்துக்குங்க. ரொம்ப சேர்த்தா புளிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பெரிய தக்காளியை சேர்க்க வேண்டாம். இதையும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் நின்று வதங்கணும், அதனால் தீயை கம்மியாகவே வச்சுக்கிங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துக்குவோம். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அடுப்பை கூடுதலாக வச்சிடக்கூடாது, அப்படியே கரிஞ்சு போயிடும். நல்லா சிம்லேயே வச்சுக்கிங்க. மிளகாய்த்தூள் ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அடுத்து தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். அடுத்து சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ஏன்னா நிறையா சேர்த்தா வந்து இடையிடையே அந்த இலை கடிபடும் போது நல்லா இருக்காது டேஸ்ட்டு.
அடி பிடிக்கும், அந்த நேரத்தில் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் வெந்து இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் வந்து பச்சை ஸ்மெல்லு போய் நல்ல ஸ்மெல்லாக வருது. இந்த டைமில் தான் நம்ம வந்து பன்னீர் சேர்க்கணும். இது மாதிரி ஒரு காய் சீவுறதை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பல்லில் என்ன பண்ணணும், இந்த பன்னீரை துருவி நம்ம அதில் சேர்த்துடலாம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹோட்டலே தோற்றுருங்க. அந்த அளவுக்கு ரிச்சாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பன்னீர் வந்து சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. பன்னீர் இப்போ முழுவதும் துருவியாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். ரொம்ப ரிச்சாக டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து வெங்காயம் தக்காளி கம்மியாகவும் கொஞ்சம் கூடுதலாக பன்னீர் இருக்க மாதிரி பார்த்துக்குவேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வெங்காயமும் தக்காளியும் அதிகமாக போட்டோம்னா அதோடைய டேஸ்ட்டு தான் நமக்கு வந்து சாப்பிடும்போது வரும். அது கொஞ்சம் நல்லா இருக்காது. இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் சேர்த்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இரும்பு தோசைக்கல் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க, அதான் உடம்புக்கு நல்லது. 2 கரண்டி மாவு சேர்த்துக்கலாம். நைஸாக சேர்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம். ஏன்னா ஊத்தாப்பம் மாதிரியும் செய்யலாம். பட் நைஸாக இருந்தால் பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்குமே அப்படி தானே பிடிக்கும். இந்த மாதிரி நல்லா விரித்து விட்டுறலாம் தோசையை. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம், பட்டர் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் நல்லா ரிச்சாக இருக்கணுங்கிறதுக்காக கீ சேர்க்குறேன். அதுக்கப்புறம் இந்த தோசை வெந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து அந்த ஸ்டஃபிங் வந்து உள்ளே வைக்கணும். அது வரைக்கும் வந்து மாவோடு வச்சுட்டா நல்லா இருக்காது. ஸோ ஒரு மூடி போட்டு அது வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பன்னீரை வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும்.
நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்குங்க. திருப்பி போடணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு வேளை உங்களுக்கு திருப்பி போட்டு தான் வேணும் அப்படின்னா திருப்பி போட்டுட்டு மறுபடியும் திருப்பி வச்சுக்கலாம் பன்னீரை. நான் திருப்பி போட மாட்டேன். இப்போ இந்த பன்னீர் கிரேவியை அதில் வச்சிடலாம். வச்சுட்டு எல்லா இடத்துலையும் அப்படியே பரப்பி விட்டுறணும். இது மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுருங்க. அப்புறம் ஸ்பூன் வச்சு அதை வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். தோசையும் அடி பிடிச்சிடக்கூடாது, கரிஞ்சிடக்கூடாது, அதையும் பார்த்துக்குங்க. கருகிடக்கூடாது. சீக்கிரமாக வச்சிடணும். நான் வந்து ஒரே தோசையில் எல்லாத்தையுமே வச்சிடுறேன். ஒரு தோசைக்கு தான் வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ரொம்ப ஓரத்துக்கு மட்டும் போக வேண்டாம். ஒரு உள் வட்டத்துக்குள்ளேயே அந்த பன்னீரை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா நம்ம வந்து ரெண்டு பக்கமும் மடிப்போம், அப்போ வந்து அது விழுந்துடும். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து விட்டுக்குங்க. ஏன்னா நமக்கு தோசை நல்லா வர்ற கல்லில் தானே நம்ம போடுவோம், நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நான்ஸ்டிக்கில் கூட செய்யலாம். எங்கள் கல்லெல்லாம் நல்லா பழகி இருக்கிறதுனால ஈஸியாக வந்துடும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஏன்னா அந்த ஓரத்தில் பாருங்கள் வேகலை. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள் தோசை, தெரியுதா? இப்போ ஒரு ஓரமாக நம்ம அப்படியே மடித்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக பன்னீர் பட்டர் மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்வோம், பெற்றோரை பாதுகாப்போம், விவசாயம் போற்றுவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.